தமிழக அமைச்சரவையில் மாற்றம் அமைச்சர்களுக்கு இருக்கலாம், ஆனால் ஏமாற்றம் பொதுமக்களுக்கு தான் என பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கோவையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஸ்மார்ட் கார்டில் கூட போலியா பண்ணுறாங்கன்னு சொன்னால் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஸ்மார்ட் கார்டு கொண்டு வந்தது காரணமே என்ன? ஏழைகளுக்கு அது போய் சேரணுங்கிறது தான். ஸ்மார்ட் கார்டு, கேஸில் வந்து ஆதாரம் இணைக்கிறது, இதுக்கெல்லாமே காரணம் என்ன? யார் தகுதியான ஏழைகளோ ஏழைகளுக்கு போய் அரசாங்கத்தினுடைய திட்டம் சேர வேண்டுங்கிறதா நோக்கம். இதில் கூட இடைத்தரகர்கள் இல்லை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னா அதிர்ச்சியாக இருக்குது. மாநில அரசு இது குறித்து விசாரிக்கணும் அப்படின்னு நான் உங்கள் வாயிலாகவே கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு வந்து மோசமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அதிலும் குறிப்பாக கடந்த 3-4 மாத காலமாக நாங்கள் எல்லாரும் பேசிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ஒரு நீசருக்கு ரியாக்ஷன் மாதிரி 2 பேர்த்த என்கவுண்டரில் போட்டால் மக்களை சமாதானப்படுத்திடலான்னு நினைக்கிறாங்க. இதுதான் இந்த கவர்மெண்ட்டோட ஒரு அப்ரோச்சாக இருக்கே தவிர உண்மையாகவே சட்டம் ஒழுங்கை எப்படி வந்து பராமரிக்கணும், இல்லை அது என்ன பிரச்சனை, அதுக்கு வந்து காரணம் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு தீர்வுகள் கொடுக்கறதா இல்லை. 4 பேர்த்த என்கவுண்டரில் போட்டோம்னா சட்டம் ஒழுங்கை நாங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டோங்கிற ஒரு மனோபாவம் தான் மாநில அரசிடம் இருக்கிறது.
அமைச்சரவை மாற்றம் சம்பந்தமா முதல்வர்கிட்ட கேள்வி கேட்டபோது மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காதுன்னு ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ஒருவேளை மாற்றம் அமைச்சர்களுக்கு இருக்கலாம், ஆனால் ஏமாற்றம் தமிழக மக்களுக்கு தான்.